சமீபத்தில் நன்றி கெட்ட பா ரஞ்சித் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகை தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு விஷயத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, ரஞ்சித் வந்து அப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்காரு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் காலா கபாலி அப்படின்னு ரெண்டு படம் ரஞ்சித்துக்கு கொடுத்தாரு. இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா அந்த படத்தெல்லாம் இயக்கும்போது ரஞ்சித் ஒன்றும் பெரிய டைரக்டர்லாம் கிடையாது, ஒரு சில படங்கள் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். இருந்தாலும் அவரை நம்பி அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்தாரு தலைவர் Rajinikanth அவர்கள். அந்த சமயத்திலே அதை பற்றி நிறைய பேர் சொன்னாங்க, எதுக்காக இவருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படின்ட்டு. இருந்தாலும் தலைவர் வந்து வளர்கிற இயக்குனர், வளரட்டுமே அப்படிங்கிற எண்ணத்தில் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. காலா கபாலி ரெண்டு படத்துலையுமே அவர் வந்து தலைவரை வைத்து ஒரு அரசியல் பேசியிருந்தார். இப்போ வந்து அது பற்றி அவரிடம் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டாரை வச்சு அந்த ரெண்டு படம் டைரக்ட் பண்ணீங்க, ரெண்டு படத்துலையுமே தலித் அரசியல் பேசியிருந்தீங்க, அது அவருக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியலையே அப்படின்னு அந்த கேள்வி கேட்டவர் ஒரு மாதிரி சிரிக்க, இவரும் அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி நக்கலாக சிரித்தார்.
Ranjith is actually speaking the Dalit politics through Rajinikanth. I don't know he understand or not, but <laughs> but he, but.
தலைவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். தலைவர் எப்போதுமே எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். அவர் வந்து அந்த கட்சி இந்த கட்சி அந்த மதம் இந்த மதம் அப்படின்லாம் இல்லாமல் எல்லாருக்குமே பொதுவாக இருக்கணும் அப்படின்னு தான் அவர் நினைப்பார். அதனால தான் அவர் வந்து அப்படிப்பட்ட படங்களில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டார். ஏன்னா இத்தனை வருஷமாக அரசியல் ஃபீல்ட்லையும் சரி சினிமாவிலையும் சரி தலைவர் இல்லாமல் ஒரு அணுவும் அசைய மாட்டேங்குது. இப்போவே கூட பாருங்கள், தலைவருக்காக நிறைய பேர் ஆதரவை தேடி காத்திருக்காங்க. நம்ம சேனலில் கூட அதை பற்றி அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு அரசியல் தெரியாமல் இருக்கும், அவர் இந்த அரசியல் பேசுகிறாருன்னு தலைவருக்கு தெரியாதா? தலைவருக்கு தெரியாமல் தான் அந்த படத்தில் நடித்தாரா? ஆனால் இவர் வந்து என்னமோ தலைவரை தெரியாமல் இவர் நடிக்க வச்சிட்ட மாதிரி அப்படி நக்கலாக சிரிக்கிறாரு. ஆனால் அந்த படம் வெளியாகும் சமயத்துலலாம் ரஞ்சித் வந்து பேசினதே தலைவருக்கு வந்து அவ்வளோ நன்றிக்கடன் உள்ளவன் மாதிரி பேசினார். ஏன்னா தலைவரால் தான் இந்த ஸ்கிரிப்ட் வந்து இவ்வளோ பெரிய ரீச் ஆகிருக்கு, தலைவரை வச்சு நான் இயக்குனதுனால தான் இந்த அரசியலை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சுது, மற்ற நடிகர்கள்னால் எனக்கு அது கஷ்டமாக தான் இருந்திருக்கும், தலைவரை வச்சு பேசினதுனால தான் இது இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு அப்படின்லாம் அந்த டைமில் பேசினார். ஆனால் இப்போ வந்து எல்லாம் கொஞ்சம் பணம் காசு வந்துருச்சுன்னா எல்லாருக்கும் அந்த இது மாறிடுதில்ல. ஸோ அதை தான் ரஞ்சித்தும் பண்ணியிருக்காரு. அதனால தான் சோசியல் மீடியாக்களில் தலைவரோட ரசிகர்கள் வந்து நன்றி கெட்ட பா ரஞ்சித் அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவர் மட்டும் பா ரஞ்சித் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் இருந்திருந்தார் அப்படின்னா இந்த அளவுக்கு ரஞ்சித்தால் ஃபேமஸ் ஆகிருக்கவே முடியாது. வேணா ஒரு சில புதுமுகங்களை வச்சு ஏதோ ஒரு சில படங்கள் இயக்கியிருப்பார், அவ்வளோதான். பட் இந்த அளவுக்கு ரீச் அப்படிங்கிறது அவருக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்காது.
இருந்தாலும் இங்கே வந்து ஏறினதுக்கப்புறம் ஏணியை எட்டி உதைக்கிறதுக்கு தானே நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஏறுறதுக்கு முன்னாடி தான் அவங்களுக்குலாம் ஏணி தேவைப்படுது. ஆனால் இப்படி இருக்கிறவங்களால கண்டிப்பாக ஃபீல்டில் நிலச்சி நிற்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. விரைவில் புரிஞ்சுக்குவார்.